ஹீரோ ஜாய்காஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நிசான் மைக்ரா எக்ஸல் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3,45,000 ரூபாய் கேட்கறாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். ஸோ நிசான் மைக்ரால டாப் அண்ட் உங்களுக்கு push start button, power steering, power windows, ABS எல்லாமே வந்துடும். நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய்காஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனார் ஆட்டோமேட்டிக் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் 2015 கடைசி 16, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா 75,000 ஓடி இருக்கு. Company service. இந்த ஆட்டோமேட்டிக் வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,70,000 சொல்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்து இது பாத்தீங்கன்னா 2012 மாடல் வேகனார் VXI, ரெண்டு ஓனர், கஸ்டமர் 3 ரூபா கோட் பண்றாரு. இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். நம்ம கிட்ட இந்த ரெண்டு வேகனார் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஒரு அஞ்சாறு வேகனார் இருக்கு. நீங்க வேகனார்ல என்னென்ன மாடல்ல எப்படி வேணும்னு நீங்க கேக்குறீங்களோ அந்தபடியே நம்ம கிட்ட வண்டிகள்லாம் இருக்கு. நீங்க கால் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே எடுத்துக்கலாம். கையில ஒரு 50,000 ரூபாய் இனிஷியல் பேமெண்ட் வச்சிருந்தீங்கன்னா இந்த 2017 செலிரியோ நீங்க எடுத்துக்கலாம். வண்டி பாத்தீங்கன்னா 2017 சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு கிலோமீட்டர் 1,06,000 ஓடி இருக்கு. Proper company service, power steering, power windows, dual air பேக்கோட வந்துருது. 4,20,000 ரூபாய் கோட் பண்றாங்க. நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய்காஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பாத்துட்டு இருக்கீங்கன்னா மாருதி சுசுகி ஷிஃப்ட் VXI variant தான் பாத்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2015, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 62,000 ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. அண்ட் வண்டியோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு power windows, AC, audio system வந்துருது. லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஷிஃப்ட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,95,000 ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க ஷிஃப்ட் எதுனா நல்ல கண்டிஷன்ல பாத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய்காஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பாத்துட்டு இருக்கீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 தான் பாத்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2018, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் 23,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துருது, ரெண்டு power windows, AC, audio system, leather seat கவர்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பரா இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ஆல்டோ 800க்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,50,000 ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். லோன் வேணாலும் சொல்லுங்க, நாங்க லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டே எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் டைட்டானியம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்கு. லோக்கல் நம்பர் தான். வண்டியில உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ், ஆறு ஏர் பேக், அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துரும். இந்த ஈகோ ஸ்போர்ட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா சொல்றாரு. நெகோஷியபிள் தான். நீங்க ஈகோ ஸ்போர்ட் எதனா லோக்கல் நம்பர்ல ஒயிட் கலர் பாக்குறீங்க அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய்காஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி டிசைர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. VDI. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 91,000 ஓடி இருக்கு. Proper company service. வண்டியோட பாடி லைன்ஸ் அந்த இன்டீரியர்ஸ் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டிசைருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா சொல்றாரு. நெகோஷியபிள் தான். நீங்க டிசைர் எதனா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய்காஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா jeep compass longitude top end வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் 2017, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 ஓடி இருக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், power steering, power windows, உங்களுக்கு வந்து ABS, alloy wheels, air bag, உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடுது. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஜீப் காம்பஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,70,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் ஜீப் காம்பஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம்.